ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் எச்சம். எச்சம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு வினைச்சொல் வந்து முழுமை பெறாமல், அதோட பகு விகுதி இல்லாமல் வர சொல்ல தான் எச்சம் அப்படின்னு சொல்கிறோம். முற்று பெறாத வினைச்சொற்கள் தான் எச்சம் அப்படின்னு சொல்லலாம். அது படித்தான் அப்படின்னா அந்த ஆண் அப்படிங்கிற விகுதி வந்து இடம் பெறாமல் படித்த, படித்து அப்படின்னு சொல்லி விகுதி குறைந்து நிற்கும் சொல்ல தான் எச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த எச்சத்தை ரெண்டு வகையாக பிரிக்கலாம், பெயரெச்சம், வினையெச்சம். ஃபஸ்ட்டு பெயரெச்சத்தை பார்க்கலாமா? பெயரெச்சம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அதாவது ஒரு எச்ச வினை பெயரை கொண்டு முடிந்தால், அதாவது ஒரு எச்ச வினை பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம். எச்ச வினை அப்படின்னு சொன்னாலே முடிவு பெறாத வினைச்சொல்லை தான் எச்ச வினைன்னு சொல்லுவோம். அது வந்து ஒரு பெயரை கொண்டு முடிந்தால் பெயரெச்சம்னு சொல்லலாம். படித்த கயல்விழி, சென்ற கோதை, படித்த மாணவன், படித்த பள்ளி. இதிலெல்லாம் பாருங்கள், படித்த கயல்விழி, அந்த வினை வந்து ஒரு பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கு. சென்ற கோதை, படித்த மாணவன், படித்த பள்ளி. புரியுதா? இது வந்து என்ன அப்படின்னு சொன்னால் பெயரெச்சம்னு சொல்லி சொல்லலாம். இந்த பெயரெச்சம் வந்து கால வகையால், அதாவது நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோமா, அந்த கால வகையால் மூவகைப்படுத்தலாம். பாடிய பாடல் அப்படின்னா ஏற்கனவே முடிஞ்சிட்டு அந்த செயல், அப்போ இறந்த கால பெயரெச்சம். பாடுகின்ற பாடல், இப்போ பாடிட்டு இருக்காங்க, அதனால் நிகழ்கால பெயரெச்சம். பாடும் பாடல் எதிர்கால பெயரெச்சம். ஓகேவா? இந்த பெயரெச்சத்தை ரெண்டு வகையாக பிரிக்கலாம், தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம். தெரிநிலை பெயரெச்சம் அப்படிங்கிறது என்னென்னா, செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு, செயலும் காலமும், அதாவது அது என்ன செயல், அது இறந்த காலமாக, நிகழ்காலமாக, எதிர்காலமான்னு சொல்லி செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக காட்டுறதை தான் தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னு சொல்கிறோம். இது முக்காலத்தையும் செயலையும் வெளிப்படையாக காமிக்கும். இது உடன்பாட்டிலையும் எதிர்மறையிலையும் வரும். சரியா? இதை தான் தெரிநிலை பெயரெச்சம் சொல்கிறாங்க. எழுதிய கடிதம், ஏற்கனவே எழுதி முடிச்சாச்சு, அதை தான் செயலையும் காலத்தையும். புரியுதா? வந்த பையன், உண்ட இளங்கோவன். உண்ட இளங்கோவனை பாருங்களேன், அதில் செய்பவன் யார்? இளங்கோவன். கருவி களம், நிலம் வீடு, செயல் உண்ணுதல், காலம் இறந்த காலம், செய்பொருள் சோறு. அதாவது எல்லாமே அந்த ஆறையும் வெளிப்பட்டு வெளிப்படையாக தெரிகிற மாதிரி காமிக்கிறது தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்.
அதான் உண்ட இளங்கோவன் அப்படிங்கிறது உடன்பாடு, உண்ணாத இளங்கோவன் அப்படிங்கிறது எதிர்மறை. அப்போது உடன்பாட்டிலையும் வரும், எதிர்மறையிலையும் வரும். நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் குறிப்பு பெயரெச்சம். குறிப்பு பெயரெச்சம் அப்படிங்கிறது என்னென்னா காலத்தையோ செயலையோ தெளிவாக காட்டாமல், அதாவது இறந்த காலமாக நிகழ்காலமாக எதிர்காலமாக அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்தையோ இல்லை செயல் என்ன செயல் அதில் நடைபெற்றிருக்கு இது ரெண்டையுமே தெளிவாக காமிக்காமல் அதோட கேரக்டரை மட்டும் என்னது வெளிப்படுத்தி உணர்த்தி நின்று ஒரு பெயர் சொல்லை கொண்டு முடிச்சிருச்சு அப்படின்னா அதை தான் குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு சொல்லலாம். இதில் சிறிய கடிதம் அப்படிங்கிறது எனது சின்ன கடிதம், அதோட பண்பை தான் குறிக்கும். நல்ல பையன் அவனோட கேரக்டர் ஒரு பண்பை தான் குறிக்கி. புரியுதா? அப்போது இது வந்து உடன்பாட்டிலையும் வரும், எதிர்மறையிலையும் வரும். நல்ல மாணவன் உடன்பாடு, தீய மாணவன் எதிர்மறை. நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோன்னா வினையெச்சம். வினையெச்சம் அப்படிங்கிறது என்னென்னா முற்று பெறாத வினைச்சொற்கள் வேறொரு வினையை கொண்டு முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் அது வினையெச்சம். முற்று பெறாத வினைச்சொற்களை தான் எச்சம்னு சொல்லுவோம். அப்போது ஒரு வினை வந்து மற்றொரு ஒரு முற்று பெற்ற வினையை கொண்டு முடிஞ்சிச்சு அப்படின்னா அதை தான் வினையெச்சம் அப்படின்னு சொல்கிறோம். படித்து வந்தான், படித்து அப்படிங்கிறது அந்த வினை முற்று பெறல, ஒரு எச்ச வினையாக இருக்குது. வந்தான் அப்படிங்கிறது அந்த வினை முற்று பெற்றுட்டு, அதனால் படித்து வந்தான் அப்படிங்கிறத வினையெச்சம் சொல்லி சொல்லலாம். பாடக் கேட்டான், ஓடிச் சென்றான், போய் பார்த்தான், படித்து முடித்தான், படித்து வியந்தான். புரியுதா? ஒரு எச்ச வினை வினையை கொண்டு முடிஞ்சால் அதை தான் வினையெச்சம்னு சொல்லுவோம். இதுவும் கால வகையால் என்ன செய்யலாம், மூணு வகைப்படுத்தலாம். நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு வகையாக படு படுத்தலாம். தெரி வினையெச்சத்தை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம். தெரிநிலை வினையெச்சம் அப்படிங்கிறது காலத்தையும் செயலையும் உணர்த்தி ஒரு வினைமுற்றை கொண்டு முடியும் எச்ச வினையை தான் தெரிநிலை வினையெச்சம் அப்படின்னு சொல்கிறோம். எழுதி வந்தான், அந்த எக்ஸாம்பிளை பாருங்களேன். எழுதி வந்தான், எழுதி அப்படிங்கிறது அந்த வினை என்ன செய்யலை, முடிவு பெறலை. ஆனால் வந்தான் அப்படிங்கிற வினைமுற்றை கொண்டு அது இறந்த காலம் அப்படிங்கிறத என்ன செஞ்சிடலாம், டிசைட் பண்ணிடலாம். செயல் என்ன செயல், எழுதுதல் அப்படிங்கிறது ஒரு செயல். புரியுதா? இப்போ எழுதி வந்தான். நெக்ஸ்ட் என்னென்னா படிக்க சென் படிக்க செல்கின்றான். படிக்க செல்கின்றான், படிக்க அப்படிங்கிறத அந்த வினை முற்று பெறலை. செல்கின்றான் அப்படிங்கும் அதை கணக் பார்க்கும்போது செல்கிறான் அப்படிங்கிறது நிகழ்கால வினையை குறிக்கி. அப்போ படிக்க செல்கிறான் அப்படிங்கிறது நிகழ்கால நிகழ்காலத்தை குறிக்கிற ஒரு வினையெச்சம். ஸோ இது தெரிநிலை வினையெச்சம். நெக்ஸ்ட் என்னென்னா குறிப்பு வினையெச்சம். இது வந்து காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் அதோட கேரக்டரை மட்டும் குறிப்பால் உணர்த்துகிற வினையெச்சம் தான் குறிப்பு வினையெச்சம் அப்படிங்கும். மெல்ல வந்தான். மெல்ல அப்படிங்கிறது என்னது? அவன் மெதுவாக வர வருகிற ஒரு பண்பை உடையவன். அவனோட பண்பு குறிக்கி வந்தான் அப்படிங்கிற வினையை கொண்டு முடிகிறதுனால இது குறிப்பு வினையெச்சம். மெல்ல பேசினான். மெல்ல தான் பேசுவான். அவனோட கேரக்டர் அப்படி, அவனோட குணம், அந்த பண்பு குறிக்கிறதுனால மெல்ல பேசினான். புரியுதா? இப்போ கண்ணன் நோயின்றி வாழ்ந்தான். கண்ணன் நோயின்றி வாழ்ந்தான். அதில் இன்றி அப்படிங்கிறது ஒரு கேரக்டர், நோய் இல்லாமல் அப்படிங்கிறது ஒரு கேரக்டர். அந்த கேரக்டரை சொல்கிறதுனால அது குறிப்பு வினையெச்சம். புரியுதா? நெக்ஸ்ட் என்னென்னா முற்றெச்சம். முற்றெச்சம் அப்படிங்கிறது ஒரு வினை வினைமுற்று வந்து எச்ச பொருளில் வந்து இன்னொரு வினைமுற்றை கொண்டு முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் அதை தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் முற்றெச்சம் அப்படிங்கிறோம். ஒரு வினைமுற்று வந்து எச்ச பொருளில் வந்து, எச்ச பொருள்னால் என்னது? முழுமையடையாத ஒரு பொருளில் வந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிந்தது அப்படின்னா அதை தான் முற்றெச்சம் சொல்கிறோம். வள்ளி படித்தனள் மகிழ்ந்தாள். வள்ளி படித்தனள் அப் மகிழ்ந்தாள் அப்படின்னா வள்ளி படித்து மகிழ்ந்தாள், அதுதான் அதுக்கு மீனிங். மைதிலி வந்தனள் பாடினாள். மைதிலி வந்து பாடினாள், அதுதான் அதுக்கு மீனிங். அடுத்து முருகன் படித்தனன் தேறினான். முருகன் படித்து தேறினான், அதுதான் அதுக்கு மீனிங். புரியுதா உங்களுக்கு? இந்த எச்ச டாபிக், அதாவது எச்சம், பெயரெச்சம், வினையெச்சம் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.